ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா Yemen நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கொலை செய்த வழக்கில் அந்நாட்டு நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை அறிவித்துள்ளது. அவருடைய மரண தண்டனையை நிறைவேற்ற Yemen அதிபரும் ஒப்புதல் அளித்ததாக தகவல் வெளியானது. விரைவில் அந்த தண்டனை நிறைவேற்றப்பட இருப்பதால் அதற்குள் இந்திய அரசு உதவ வேண்டும் என்று நிமிஷா பிரியா குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் நிமிஷா பிரியாவுக்கு நீதிமன்றம் விதித்த மரண தண்டனை Yemen அதிபர் ரஷத் அல் அமிலி சார்பில் உறுதி செய்யப்படவில்லை என்ற தகவலை அந்நாட்டு தூதரகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நிமிஷா தொடர்பான வழக்கு முழுமையாக ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கையாளப்பட்டு வருகிறது என்பதை Yemen அரசு தெளிவுபடுத்த விரும்புகிறது. எனவே அவருக்கு தண்டனை விதித்து அளிக்கப்பட்ட தீர்ப்பை அதிபர் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மத்திய அரசும் தீவிரம் காட்டி வருகிறது. இதுகுறித்து வெளி விவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அரசாங்கம் எல்லா உதவிகளையும் அவருக்கு வழங்கி வருகிறது. இந்த வழக்கின் முன்னேற்றம் குறித்து உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என தெரிவித்திருந்தார். அதேபோல நிமிஷா பிரியா விவகாரத்தில் தங்களால் முடிந்த அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என்று ஈரான் உறுதியளித்திருந்தது. நிமிஷா பிரியா அடைக்கப்பட்டுள்ள சிறை அமைந்துள்ள Yemen தலைநகர் சனா ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிலையில் இந்த உறுதிப்பாட்டை ஈரான் அளித்திருந்தது.